எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குன்னா, பல்வேறு எதிர்பார்ப்போடு தான் போயிட்டுருக்கு. அந்த எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்காது, மற்றவங்கக்கிட்ட தான் இருக்கும். மற்றவங்க நம்மளை புரிஞ்சிக்கணும், மற்றவங்க நம்மளை நேசிக்கணும், மற்றவங்க நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படி ஒருவேளை அந்த எதிர்பார்ப்பு நடக்கலை அப்படின்னா என்ன செய்யறது? அவங்க செய்யட்டும். மற்றவங்க நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி நடக்கணும் அப்படின்ற கட்டுப்பாட்டை வந்து விட்டுடுங்க. நம்மளால் மாற்ற முடியாததையும் விட்டுடணும். மற்றவங்களோட கருத்தும் சரி, அவர்களுடைய செயலையும் சரி, நம்ம கட்டுப்படுத்த நினைக்கக்கூடாது. இல்லை, ரொம்ப முக்கியமாக சொல்லப்போனால் உங்கள் மன அமைதியை முக்கியமாக கருதுங்க. தேவையில்லாத மன அழுத்தம் இல்லாமல் உங்கள் வழியில் நீங்கள் முன்னேறி போயிட்டே இருங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் யாரையுமே கட்டாயப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வச்சுருக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம மற்றவங்கள மாற்றணும்னு செய்கிற முயற்சியில் நம்மளுடைய மன அமைதி வந்து கெடுது. நம்ம அந்த மற்றவங்கள மாற்ற முயற்சியை கைவிட்டுட்டோன்னா நம்ம மன அமைதியும் அதிகரிக்கும். நீங்கள் யாருக்காகவும் மாற தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையை உங்கள் விருப்பப்படி வாழுங்க. மற்றவங்களையும் மாற்றணும்னு நினைக்காதீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பப்படி வாழட்டும். இந்த கருத்துக்களை த let them theory அப்படின்ற புத்தகத்திலிருந்து தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை இந்த புத்தகம் படிக்கணும்னு தோணுச்சுன்னா வாங்கி படிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.